திருப்பத்தூர் ஆட்சி அலுவலகத்தில் மண் மற்றும் மரங்கள் காணாமல் போனதாக கண்டுபிடித்து தரக்கோரி ஆட்சியிடம் மனு கொடுத்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது ஆட்சி அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது இதில் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதியில் உள்ள பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுவை அளித்தனர் இந்நிலையில் திருப்பத்தூர் அடுத்த லக்கி லக்கியநாயக்கம்பட்டி பகுதியை சேர்ந்த ஆனந்தன் என்பவர் அதே பகுதியை சேர்ந்த அமீர் பாஷா மகன் தௌலத் பாஷா என்பவரிடம் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி சார்பதிவால் அலுவலகத்தில் சுத்தகிரயம் பெற்று அனுபவித்து வந்தார் இவருக்கு சொந்தமான ஒரு ஏக்கர் நிலத்தில் தேக்கு மரம் மற்றும் மாமரம் வைத்து வளர்த்து வந்தார் தவிர்க்க முடியாத காரணத்தால் ஆனந்தன் பெங்களூரு பகுதியில் குடும்பத்தோடு கட்டிட வேலை பார்த்து வருகிறார் இந்நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக்கு முன்பு குடும்ப சூழ்நிலை காரணத்தால் இவரது நிலத்தை பார்க்க வராத நிலையில் அதன் பிறகு கடந்த வாரம் ஆனந்தன் இவரது நிலத்தை பார்க்க வந்தார் அப்பொழுது இவருக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாமரம் தேக்கு மரத்தை வெட்டி கடத்தியுள்ளார் அது மட்டுமின்றி சுமார் ஐந்தடி ஆழம் கொண்ட கனிம வளங்களை கொள்ளையடித்து விற்பனை செய்துள்ளார் இதை பார்த்த அதிர்ச்சியடைந்த ஆனந்தன் திருப்பது ஆட்சி அலுவலகத்தில் என்னுடைய நிலத்தில் உள்ள தேக்கு மரம் மாமரம் மற்றும் ஐந்தடி ஆழம் கொண்ட கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டதாகும் இது குறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தன ஆறு மாத காலமாக தன் நிலத்தை பார்க்க வராத நிலையில் நிலத்தில் இருந்த மரம் மற்றும் கனிம வளங்களை கொலையடிக்கப்பட்டதாக புகார் கொடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது என் பேர் ஆனந்த் நான் லக்னாயிப்பட்டில் வசித்து குடியிருந்து வரேன் அதே பகுதி சேர்ந்த தௌலத் கிட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு ஏக்கர் நிலம் நான் வாங்கினேன் அந்த ஒரு ஏக்கர் நிலம் வாங்கிட்டு ஒரு கொஞ்ச நாள் பயிர் வச்சுருந்தோம் அதை நான் விட்டு குடும்பக்காரத்தினால பெற்றினால பெங்களூர் போய்ட்டு குளத்தை வளங்க மைஸ்திரு அலசி செஞ்சு வந்தோம் வந்து வந்து அப்பா பார்த்துட்டு போயிருந்தோம் அது கொஞ்ச நாள் குடும்ப க சூழ்நிலையால் என்னால் சுகர் இருக்கிறதுனால வந்து போக முடியல ஆறு மாத காலத்தால் டைம் விட்டுருந்தோம் வர முடியல அந்த டைம் பயன்படுத்தி ஒரு ஏக்கரை இழத்தில் மாமரம் தேம் மரம் மண் அஞ்சடி மண்ணில் ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லாக காணாமல் போச்சு எதுவுமே இல்லை நான் வந்து பார்த்தா அது நிலமையது எனக்கு அடிகாலம் தெரியல ஏன் பக்கத்தில் ஏதாவது விசாரிச்சு பார்த்தாக்கா தௌலத்து பாஸ் ஆகிடுறவா அதே நேரத்தில் அதே ஏரியா சேர்ந்தவா அது ஒரே நிலத்தில் அஞ்சு அஞ்சடி மண்ணும் மாமரம் தேமரம் எல்லாம் அது காணாமல் போச்சு எதுவுமே இல்லை அப்படி கேட்டாக்க எனக்கு குலைமையற்றல் ஓடுறான் என் நிலத்துல இருந்தது மாமரம் தேக் மரம் மண் காணாமல் போச்சு என் நிலத்தை கண்டுபிடிச்சி சொல்லி மணுவாட்டு ஆசிரியர்கிட்ட மனு கொடுத்துருக்கிறோம்